டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சில தினங்களுக்கு முன்னர் ஆர்த்தி தனது மூத்த மகனின் பிறந்த நாளை முன்னிட்டு மிகவும் இமோஷனலாக வாழ்த்து தெரிவித்திருந்தார். ஆனால் ரவிமோகன் தனது Instagram பக்கத்தில் அன்றைய தினத்தில் எந்தவிதமான வாழ்த்தும் தெரிவிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஆர்த்தி ரவி தனது மகன்கள், தாயார் மற்றும் நண்பர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை Instagramமில் பகிர்ந்திருந்தவர் எங்க இருக்கோம் எங்கேயோ இருக்கோம் ஆர்த்தி அக்கா என பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை தனது ஸ்டோரியில் பகிர்ந்த ஆர்த்தி என்னவோ போ என பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் இரண்டு மகன்களையும் தனியாக ஆளாக்குவது என்பது மிகவும் சவாலான விஷயம்தான். நம்பிய கணவரும் கைவிட்டு விட்டார். அதை நினைக்கும் போது யாருக்குத்தான் கஷ்டமாக இருக்காது என பேசி வருகின்றனர். மனக்குமுறலை Instagramமில் கொட்டிய ஆர்த்தி ரவி யாருக்குத்தான் வலிக்காது. நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி ரவி தம்பதியர் தமிழ் சினிமா உலகில் பலருக்கும் பிடித்த தம்பதியர்களில் இடம்பெற்றிருந்தார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு ஆரவ் மற்றும் அயான் என இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு ரவிமோகன் ஆர்த்தியுடனான திருமண உறவில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். அதன் பிறகு அவர்களது மகன்களை ஆர்த்தியே கவனித்து வருகிறார். இந்நிலையில் தனது Instagram பக்கத்தில் ஆர்த்தி பதிவிட்டுள்ளது பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி ரவி கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். ஆர்த்தி வெளிநாட்டிற்கு சென்று எம்பிஏ படித்தவர். செம ஜாலியாக வாழ்ந்து வந்த இந்த தம்பதியர்கள் ரசிகர்களின் பிரியப்பட்ட தம்பதியர்களில் ஒரு ஜோடியாக இருந்து வந்தனர். அதாவது ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து பெறப்போகிறார்கள் என்ற தகவல் முதலில் உலா வந்தது. ரவிமோகன் திருமண உறவிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். இது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுக்க அவர்கள் பிரிவுக்கு காரணம் பாடகி கெனிஷாவுடன் ரவிமோகன் நெருங்கி பழகியதுதான் எனவும் கூறப்பட்டது. இது தொடர்பான கேள்விகளுக்கு இது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான விஷயம், அது குறித்து யாரும் கேள்வி கேட்காதீர்கள் என கூறினார். பதிலும் பதிலடியும். அதன் பின்னர் கெனிஷாவுடன் இணைந்து கொண்டு நிகழ்ச்சி ஒன்றில் ரவிமோகன் கலந்து கொள்ள அன்றைய நாள் ஆர்த்தி ரவி கெனிஷாவின் பெயரை குறிப்பிடாமல் ரவிமோகனை காட்டமாக விமர்சித்து பெரிய கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதற்கு ரவிமோகனும் தனது பதிலை கொடுக்க அவர்கள் விவகாரம் ஹாட் டாபிக்காக மாறியது. ஒரு கட்டத்தில் தனிமனித தாக்குதலாக இது மாறும் போது இருவர் தரப்பிலிருந்தும் வக்கீல் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அதன் பிறகே அவர்கள் குறித்த பேச்சுக்கள் இணையதளத்தில் அடங்கியது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.